அகநானூறு பாடல். பாலை வாடையால் வாடும் துணை திணை: பாலை. துறை: தலைமகன் பிரிவின்கண் வற்புறுத்தும் தோழிக்கு தலைமகள் ஆற்றேன் என்பது படச் சொல்லியது. பாடியவர்: கொடியூர் கிழார் மகனார் நெய்தல் தத்தனார். பாடப்பட்டவர்: தலைமகள். அவரை ஆய் மலர் உதிர, துவரின் வாங்கு துளை துகிரின் ஈங்கை பூப்ப, இறங்கு போது அவிழ்ந்த ஈரும் புதல் பகன்றைக் கறங்கு நுண் துவலையின் ஊருழை அணிய, பெயல் நீர் புது வரல் தவிர, சினை நேர்பு பில் விரிந்து இறைஞ்சிய பிறங்கு கதிர் கழனு நெல் ஒலி பாசல் துழை கல்லெனக் கடிது வந்து இருத்த கண் இல் வாடை நெடிது வந்தனை என நில்லாது ஏங்கிப் பல புலந்து உறையும் துணை இல் வாழ்க்கை நம் வலத்து அண்மை கூறி அவர் நிலை அறியுநம் ஆயின் நன்று மன் தில்ல பனிவார் கண்ணெம் ஆகி இனி அது நமக்கே எவ்வம் ஆகின்று அனைத்தால் தோழி நம் தொல் வினைப் பயனே. தோழி, அவரை மலர்கள் உதிர்ந்து கிடக்கின்றன. துவர்ப்பு நிறத்துடன் துளையுடைய பவளம் போல் ஈங்கை மரங்கள் பூத்துக் குலுங்குகின்றன. குளிர்ந்த புதரில் உள்ள கொக்கு சுழன்று விழும் தூறல் போல ஊருக்கு அழகாக இருக்கிறது. மழை நீர் வந்ததால் வரப்பு புதிதாக உள்ளது. கிளைகளில் கதிர்கள் முற்றி வளைந்துள்ளன. வயலில் நெல்மணிகள் காற்றில் சப்தம் எழுப்புகின்றன. கண்கள் இல்லாத வாடைக்காற்று வேகமாக வீசுகிறது. நீ ஏன் இவ்வளவு காலம் கழித்து வந்தாய் என்று கேட்பதற்கு யாருமின்றி தனிமையில் வாடும் வாழ்க்கை எனக்கு. அவர் பக்கத்தில் இல்லாததால் நான் வாடுகிறேன். அவர் நிலை என்னவென்று நாம் அறிந்தால் நல்லது. ஆனால் இப்போது நான் கண்ணீர் விடுகிறேன். இது எனக்கு துன்பமாக இருக்கிறது. தோழி, இது நம்முடைய பழைய வினையின் பயனாக இருக்கலாம். தலைவர் பிரிவால் வாடும் தலைவியின் மனநிலையை இப்பாடல் சித்தரிக்கிறது. மழைக்குப் பின் வயல் வெளிகள் செழித்து ஈங்கை மரங்கள் பூத்துக் குலுங்கும் வேளையில் கண்கள் இல்லாத வாடைக்காற்று வீசுகிறது. தலைவனைப் பிரிந்த தனிமை வாட்டும் தலைவி அவர் நிலை அறிந்தால் நன்று என்கிறாள். ஆனால் அதுவும் முடியாமல் கண்ணீர் விடுகிறாள். இது தன் பழைய வினைப்பயனே என்று தோழியிடம் கூறுகிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.